என்னன்னே தெரியலங்க, இந்த வெயிலுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி கனகனன்னு கோல்டு வந்துருச்சு, ஃபீவர் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எதமா சாப்பிட்றதுக்கு இந்த சுண்டல் சூப் குழம்பு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தி, அதே நேரத்தில் கோல்டுக்கும் எதமா இருக்கும். பொதுவாக ஜலதோஷம் ஜுரம் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, வாயில எது வச்சாலுமே உரைக்காது. ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இதை தான் நான் 2 நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். இதை செய்யறதுக்கு 100 கிராம் மூக்கடலையே நைட்டே ஊற வச்சு ஒரு 5 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார்ல 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு சீரகத்தை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப கடாயில ஒரு கரண்டி எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, சீரகம், வெந்தயம், கொஞ்சமா சோம்பு, 2 துண்டு பட்டை. இதை தாளிச்சிட்டு 2 வெங்காயம், கருவேப்பிலையை இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அடுத்து 2 பச்சை மிளகாய், 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு 2 டீஸ்பூன் குழம்பு தூள் இல்ல சாம்பார் தூள் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதுல நம்ம வேக வச்சிருக்கிற கடலையை உள்ள சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம அரைச்சு வச்சோம் இல்லையா மிளகு, சீரகம், சோம்பு, அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு 3 கப்புக்கு தண்ணி ஊத்திக்கோங்க. இந்த குழம்பு தண்ணியா இருந்தாதான் ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் குழம்பு இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறம் இடிச்ச ஒரு 6-7 பல் பூண்டு நீங்க நிச்சயமா சேர்த்துக்கணும். அதுதான் உங்களுக்கு ஃபிளேவர் என்ஹான்ஸ் பண்ணும். அதோட தூளா கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு இறக்குனீங்கன்னா அருமையான சுண்டல் சூப் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்க எப்படி.